ஏன் எல்லாம் இங்கே நிற்கிறீங்க?
இப்போ நான் காலையில் ஸ்கூலுக்கு 6:30 மணிக்கு வந்து பிள்ளைகளை எனக்கு அனுப்பிட்டோம். சரியா? அனுப்புனது வந்து டிரான்ஸ்போர்ட் தரேன்னு சொன்னாங்க பிள்ளைகளை பணியை போகிறதுக்கு, அதுவும் ஒன்றும் கிடைக்கல. இப்போ எங்களுக்கு இந்த ஸ்கூலை வைக்க வேணாம்னு சொல்கிறோம். என்ன காரணம் தெரியல. எம்பிஆர் ரிப்போர்ட் அதுன்னு கேட்குறாங்க. எம்பிஆர் ரிப்போர்ட்டும் இன்னும் இருக்கா இல்லையான்னு தெரியல. சேர்மா டீச்சர் மாதிரி யாரும் வரல, எல்லாம் அவங்க பணியாக இருக்காங்க போல ஸ்கூலில். இப்போ எங்களுக்கு இது என்ன காரணம் தெரியல. ஒருவேளை இது அரசாங்கத்தில் இந்த பிள்ளைய குறவுனால இந்த ஸ்கூலை மூடுறதுக்கு ஐடியா பண்ணிட்டு இப்படி ஒரு பொய் கதை கதைக்கிறாங்களான்னு தெரியல. அதனால எங்களுக்கு அப்படின்னு இல்லாமல் இந்த ஸ்கூலை திறந்து தர்றதுக்கு, இல்லாட்டி இங்கே ஒரு பில்டிங் ஒன்று செஞ்சு தர்றதுக்கு எங்களுக்கு இது ஒன்று பாருங்க. இப்போ மற்ற ஸ்கூல்லாம் உள்ள பிள்ளையெல்லாம் குறவா இருக்குது தானே. இப்போ அதனால அந்த ஸ்கூல்லாம் மூடலையே, இப்போ எங்கள் ஸ்கூலை மட்டும் ஏன் மூட பார்க்குறீங்க? இது சரியான ஒரு பிள்ளையானது எல்லாம் பார்த்து இந்த ஸ்கூலை திறக்கிறதுக்கு ஏதாச்சும் ஏற்பாடு பண்ணுங்க.
எனக்கு ரெண்டு பிள்ளைங்க இருக்குது. ரெண்டு பிள்ளைங்களும் இந்த வருஷம் ஆண்டு ஒன்றுக்கு அனுப்புகிறேன். பனி எப்போ பனி போப்பா போப்போன்னு சொல்கிறாங்க. எனக்கு பனியை அனுப்ப இயலாது. அப்படி எங்களுக்கு வருமானமும் இல்லை அனுப்புறதுக்கு. நாங்கள் இந்த ஓட்டு போட்டது வந்து இந்த ஸ்கூலை மூடுறதுக்கா நாங்கள் ஓட்டு போட்டோம். எங்களுக்கு இந்த பிள்ளைய அனுப்ப இந்த ஏற்கனவே இப்போ ஒரு பிள்ளைக்கு சுகம் இல்லை, எங்களுக்கு அனுப்ப இயலாது. தயவு செஞ்சு எங்களுக்கு இந்த ஸ்கூலை சொல்லித்தாங்க. இல்லாட்டி கொடுக்குற பங்களாவை வாங்கி தயவு செஞ்சு வாங்கித்தாங்க.
நாங்களும் காலையில் 6:30 மணிலேருந்து வந்து நிற்கிறோம். த்ரீ வீல் காசு தரேன் நாங்கள், த்ரீ வீல் காசும் இல்லை. அப்படியே த்ரீ வீல் காசு கொடுத்தாலும் ரோட்டை பார்க்குறாங்களா? ரோட்டு வெடிச்சு ரோட்டு உடஞ்சி மேலேருந்து பாறைகள் வர்ற மாதிரி தான் இருக்குது. நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க தானே மேமலைக்கு. அப்போ ரோட்டில் பிள்ளைங்களை ஸ்கூலுக்கு நம்பி அனுப்ப இயலுமா? வாகனத்தில் அனுப்புனாலும் பாறைகள் வந்தால் என்ன செய்யும் பிள்ளைங்க? சின்ன பிள்ளைங்க இறங்கி ஓட இயலுமா ரோட்டில்? அதனால எங்களுக்கு பணியை நாங்கள் ஒரு கோட்டஸ் கேட்டால் அதையும் தாரதா தான் சொல்கிறாரு மேனேஜர். எங்களுக்கு அதை வாங்கி அழகாக துப்புரவு செஞ்சு, அப்படி இல்லாட்டி எம்பிஆர் ரிப்போர்ட் எடுத்து நீங்கள் பாருங்கள் ஸ்கூலுக்கு பார்த்து எங்களுக்கு சொல்லுங்கள், இந்த ஸ்கூலில் சேர்க்க இயலுமா? எம்பிஆர் ரிப்போர்ட் வரல தானே, வந்தாச்சுன்னு போய் சொல்ல இயலாது தானே. உங்களால் முடிஞ்சால் எம்பிஆர் ரிப்போர்ட் எடுத்து சொல்லுங்கள் இந்த ஸ்கூல் செய்ய இயலாது அப்படின்னு. இப்போ எம்பிஆர் ரிப்போர்ட் வரல, வராமல் நீங்கள் பணியை ஸ்கூல் ஸ்ரீ கணேசாவுக்கு வந்து வாங்க வாங்கன்னா பிள்ளைங்களை கூட்டி எங்களுக்கு போகவே இயலாது. எங்களுக்கு சின்ன சின்ன பிள்ளைங்க, நாங்களும் வேலை இல்லை, வீட்டில் தான் இருக்கிறோம், எங்களுக்கு வசதி பத்தாது. தயவு செஞ்சு எங்கள் இந்த ஸ்கூலை செய்யறதுக்கு ஒரு வழி வகுங்க. அப்படி இல்லாட்டி உங்க மேனேஜர் தார கோட்டஸை எங்களுக்கு அவர் தாரேங்கிறத வாங்கி எங்க செஞ்சு தாங்க. ஏன் சும்மா ஸ்கூல் ஸ்ரீ கணேசாவுக்கு வாங்க வாங்கன்னு சொல்றீங்க?
ஜனாதிபதிக்கு வணக்கம். இந்த ஸ்கூலை கட்டி கொடுத்தா நாங்கள் இந்த ஸ்கூல்லையே படிப்போம். திருவிழுக்கு காசு இல்லை, ரோட்டும் உடஞ்சிருக்கு. திருவில்ல போவையும் எங்களுக்கு பயம். அதனால இந்த ஸ்கூலை கட்டி கொடுங்க. இல்லை.
சரியா? நாங்கள் 6:30 மணிலேருந்து இந்த ஸ்கூல் பிள்ளைகளை கொண்டு வந்து வச்சுக்கிட்டு இருந்தோம். இப்போ வச்சுக்கிட்டு இருக்கோம். இந்த ஸ்கூலில் நாங்கள் கேட்டிருக்கோம், என்ன எம்பிஆர் ரிப்போர்ட் வரல. என்ன கேட்டால் எம்பிஆர் ரிப்போர்ட்டும் கொடுக்க மாட்டாங்க இது வரைக்கும். இந்த ஸ்கூலில் என்ன மூடுறதுக்கு ஐடியா போடுறாங்கன்னு என்னன்னு தெரியலை. அதனால நாங்கள் வேலைக்கும் போகலை. 6:30 மணிலேருந்து பிள்ளைகளை கூப்பிட்டு வந்து வேலைக்கு நான் போகலை. வேலைக்கும் போகாமல் நான் நின்றுக்கிட்டு இருக்கோம். ஒரு பிள்ளைக்கு மயக்கம் வந்து விழுந்துருச்சு.
பேக்கை தூக்கி காட்ட சொல்லு. பேக்கை தூக்கி காட்ட.
வேலைக்கும் போகாமல் இந்த பிள்ளைகளை வச்சுக்கிட்டு நிற்கிறோம். ஒரு பிள்ளையும் மயக்கம் வந்து விழுந்துருச்சு, சாப்பாடு கூட இல்லாமல். இதுக்கே பனிய பங்களா ஒன்று இருக்குது. அதை மேனேஜர்கிட்ட கேட்டு தாரேன்ட்டாரு. அதை கொஞ்சம் துப்புராக்கி தாரேன்னா பேரண்ட்ஸ் மாதிரி துப்புராக்கி தாரேனாங்க. எங்களுக்கு இந்த ஸ்கூலில் அடி பரவாயில்ல, இந்த கோடஸ் சரி வாங்கித்தாங்க. இதை தான் நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.